ஒரு சீடன் ஒரு ஞானியை கேட்கிறான், ஏன் இந்த வடிவமில்லாத பரம்பொருள் மனித வடிவத்துல வருது அப்படின்னு. அப்போ அவர் சொல்ற ரொம்ப அழகா, வடிவமில்லாத நீர் குளிர்ந்த காற்றுப்படும் பொழுது பனிப்பாறையாக உருவாவதைப் போல வடிவமில்லாத பரம்பொருள் பக்தர்கள் விளையாட வேண்டும், கொஞ்சி மகிழ்ந்து விளையாட வேண்டும்ன்ற பக்தியினாலே ஏங்கி பிரார்த்திக்கும் பொழுது மனித வடிவமாக உருவாகின்றது. வடிவமில்லாத கடல் நீர் மேல குளிர்ந்த காற்று அடிச்சதுன்னா அது பனிப்பாறையா உருவாயிடும், நீர் பனிப்பாறையாயிடும். வடிவமில்லாத இந்த பிரபஞ்ச சக்தி பரம்பொருள் மேல பலாயிரக்கணக்கான பக்தர்கள் உன்னை வடிவத்தில் பார்த்து விளையாடி கொஞ்சி உடனாடி மகிழ வேண்டும்ங்கிற அந்த பக்திங்கிற குளிர்ந்த காற்று வீசுச்சுன்னா அந்த குளிர்ந்த காற்று அந்த கடலை இறுகி பனிக்கட்டியாய் மாறச் செய்து விடுகிறது. பக்தர்களின் பக்திக்காக வடிவெடுப்பது. அப்ப என்ன ஆகும்னா, தன்னுடைய சக்திகளை எல்லாம் காட்டுகின்ற வடிவமாக அது இருக்காது, எளிமைத்தன்மையை காட்டுகிற வடிவமாக இருக்கும். சக்திகளை எல்லாம் காட்டுவது பெரிய புத்திசாலித்தனம் அல்ல, ரொம்ப எளிமைத்தன்மையோடு விளையாடுவதுதான் மிக உயர்ந்த புத்திசாலித்தனம். காத்துல பறக்கிறதோ இல்ல தண்ணியில நடக்கிறதோ அவதார புருஷனுடைய பெருமை கிடையாது. சாதாரணமாக தரையிலே பணிவோடு நடப்பதுதான் அவதார புருஷனின் பெருமை. இந்த காத்துல நடக்கிறதும் தண்ணியில மிதக்கிறதெல்லாம் இந்த சின்ன சின்ன சித்து விளையாட்டு செய்பவர்கள் செய்கின்ற வேலை. இந்த புது பணக்காரர்களை பார்த்தீங்கன்னா பயங்கர பண நாத்தம் அடிக்கும். திடீர்னு லாட்டரி அடிச்சு பணம் வந்தா பாத்தீங்கன்னா கையெல்லாம் மோதிரமா இருக்கும், கழுத்தெல்லாம் செயினா இருக்கும், ஏகப்பட்ட பிரேஸ்லெட்டா இருக்கும். அது இந்த பொண நாத்தம் மாதிரியே இதுக்கு பண நாத்தம்னு பேரு. அந்த மாதிரி தான் ஏதாவது இந்த யோகம் தியானம் ஒன்று ரெண்டு பண்ணி ஒன்று ரெண்டு சித்து வேலை கையில வந்துருச்சுன்னா உடனே அதை செஞ்சு விளையாடிட்டு இருக்கிறது. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புது பணக்காரர்கள் மேல பண நாத்தம் அடிக்கிற மாதிரி இந்த ஒன்று ரெண்டு சக்தி வந்த உடனே விளையாட்டு காமிச்சிட்டு இருப்பார்கள். அது பண நாத்தம் மாதிரி, அது புண நாத்தம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனா பரம்பரையா 1000 கோடிகள் சொத்துகள் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சீசண்டா என்ன இருப்பாங்க, ஒரு சிம்பிளா ஒரு ஒத்த மோதிரம் இருக்கும், சில நேரத்துல அதுவும் இருக்காது, சாதாரண வாட்ச் இருக்கும், ரொம்ப எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள், ஒண்ணுமே தெரியாது. அந்த மாதிரி தான் சின்ன சின்ன சித்து விளையாட்டு விளையாடுற மூடர்கள் தான் சக்திகளை காட்டிக்கொண்டு மக்களை பயமுறுத்தி கொண்டு பயத்தாலே சீடர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். ஆனா சீசண்டா இதுல முழுகி முத்தெடுத்த ஞானிகளும் அவதார புருஷர்களும் தன்னுடைய பணிவினாலும் எளிமைத்தன்மையினாலும் அன்பினாலும் பக்தர்களை அணைத்து வைத்திருப்பார்கள்.
பணிவாலும் எளிமைத்தன்மையாலும் அன்பாலும்.